ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாடி நிச்சயமா ஒவ்வொரு பெண்ணினுடைய உழைப்பு இருக்கும். அப்படி நாயன்மார்கள் என போற்றப்படக்கூடிய ஒவ்வொரு அடியவர்களினுடைய தொண்டிற்கு பின்புலமாகவும் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெண்ணினுடைய தொண்டு நிச்சயம் இருந்திருக்கிறது. இப்போ குங்கிலிய கலய நாயனாருக்கு அந்த தொண்டு மனைவியின் மூலமாக எப்படி இருந்தது? குங்கிலிய தூபம் இடுவது இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் குங்கிலிய கலையர் அப்படிங்கிற பெயர் வந்து அவருக்கு ஏற்பட்டது. இப்போ செல்வம் இருக்கின்ற பொழுது அவர் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு சென்று தூபமிட்டு இறைவனை வழிபடுவது வழக்கம். இப்போ அவருடைய செல்வம் எல்லாம் அப்படியே குறைஞ்சு போகுது. செல்வ வளம் இருக்கின்ற பொழுது இறைவன் மேல நாம எப்பேற்பட்ட அன்பினை செலுத்துகிறோமோ அதை போலவே செல்வம் இல்லாத காலத்திலும் அன்பை செலுத்த வேண்டும். இதெல்லாம் ஒரு சோதனை தான், சிவபெருமான் வைக்கின்ற ஒரு சோதனை. இப்போ அவருடைய செல்வங்கள் அப்படியே குறைந்து போய்விடுகிறது. எப்படி குறைந்து? நன்செய் நிலங்களை விற்கின்ற அளவிற்கு அவருக்கு வறுமை ஏற்படுகிறதா. முதல்ல வறுமை ஏற்பட்டது அப்படின்னா புன்செய் நிலங்களை விற்பாங்க. நன்செய் நிலங்கள், விளைச்சலுக்கு இருக்கக்கூடிய நிலங்களை விற்க மாட்டார்கள். எதெல்லாம் விளைச்சலுக்கு தேவைப்படாத நிலங்களோ முதலில் அதையெல்லாம் விற்றுவிட்டு அதன் பிறகு நன்செய் நிலங்களை விற்பார்கள். இப்ப குங்கிலிய கலையர் நன்செய் நிலங்களையும் விற்றுவிட்டார் அப்படின்னு குறிப்பிடுகின்ற பொழுது வறுமை அவருக்கு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சிந்திக்க முடியுது இல்லையா? இப்ப அப்பேற்பட்ட ஒரு வறுமை அவர்களுக்கு ஏற்படுகிறது.